வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் 36 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க ஒரு அருமையான சங்கம். திருப்பூர் பின்னலாடை தொழில்துறை வர்த்தக வளர்ச்சிகளுக்கு இந்த சங்கம் மிகப்பெரிய பக்கபலமாக இருந்து வருகிறது. இந்த சங்கத்தை 36 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏற்றுமதி வர்த்தக வளர்ச்சிக்காக தோற்றுவித்து அன்று முதல் இன்று வரை இந்த தொழிலுக்காக, தொழில் வளர்ச்சிக்காக பாடுபட்டு வரும் இதன் நிறுவன தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் அவர்கள் கௌரவ தலைவராக இருந்து செயல்பட்டு வருகிறார். இந்த சங்கத்தின் புதிய நிர்வாகிகள், அதாவது 2025 முதல் 2028ஆம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டு புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விவரங்களை நம்முடைய சேனல் தொழில்துறையினர் அறிந்து கொள்ளும்படியாக நேயர்களுக்காகவும் தொழில்துறையினர்களுக்காகவும் புதிய நிர்வாகிகளுடைய பட்டியலை இப்பொழுது அறிவிக்கிறது. திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க தலைவராக திரு KM knitwear private limited நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு KM Subramanian அவர்கள், துணைத் தலைவராக திரு பெஸ்ட் ராஜ்குமார் அவர்கள், மற்றொரு துணைத் தலைவராக திரு SNQS Elangovan அவர்கள், பொதுச் செயலாளராக ST exports India private limited நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு திருக்குமரன் அவர்கள், இணைச் செயலாளராக டீன் டெக்ஸ்டைல்ஸ் பையிங் ஹவுஸினுடைய நிர்வாக இயக்குனர் திரு ஆனந்த் அவர்கள், மற்றொரு இணைச் செயலாளராக ஈஸ்டர்ன் குளோபல் கிளாத்திங் கம்பெனியினுடைய நிர்வாக இயக்குனர் திரு DM Kumar அவர்கள், பொருளாளராக Royal Classic Mills Private Limited நிர்வாக இயக்குனர் திரு ஆர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் 30 செயற்குழு உறுப்பினர்கள் நிர்வாகிகளாக செயல்படுவார்கள் என திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் அறிவித்திருக்கிறது. செயற்குழு உறுப்பினர்களுடைய விவரம் பின்வருமாறு: கிளாத்திங் கனெக்ஷன்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு ராமு சண்முகம், டெஃபோட்டல் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு சக்திவேல், தீக்ஷா எக்ஸ்போர்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு இளங்கோ, எஸ்என் எக்ஸ்போர்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு ஆர் சுந்தர ஸ்ரீனிவாசன், எஸ்பி நிட்வேர் நிர்வாக இயக்குனர் திரு பழனிசாமி, ஃபேஷன் நிட்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு R Ramu, garment Mantra life style limited நிர்வாக இயக்குனர் திரு டி பிரேம் அகர்வால், கீனா கார்மெண்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு எல் மோகன் சங்கர், குளோரியா காசா மோடா நிர்வாக இயக்குனர் திரு கே மேலிச்செல்வம், கோகுலா டெக்ஸ் நிட்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு டி ராஜேந்திரன், ஹீரோ ஃபேஷன் நிர்வாக இயக்குனர் திரு எஸ் சுந்தரமூர்த்தி, ஜெயக்குமரன் எக்ஸ்போர்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு என் ஏ பூபதி, ஜூபிட்டர் நிட்டிங் கம்பெனி நிர்வாக இயக்குனர் திரு கிருஷ்ணராஜ், கற்பகம் டெக்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு செந்தில்குமார், network clothing company private limited நிர்வாக இயக்குனர் திரு எம் ரவி, நியூ லைன் எக்ஸ்போர்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு we Selvaraj, new man exports நிர்வாக இயக்குனர் திரு அருண் ராமசாமி, கேபிகே டெக்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு கே ஹரிபிரகாஷ், ராகா கார்மெண்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் சி லோகநாதன், ராப்ட் கார்மெண்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு ஆர் கே சிவசுப்பிரமணியம், சாவின் நிட்வேர்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு எஸ் சுகுமார், ஸ்ரீவாரி இன்டர்நேஷனல் நிர்வாக இயக்குனர் திரு எம் மகேந்திரன், ஸ்டார்லைட் எக்ஸ்போர்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு எம் ரத்னசுவாமி, ஸ்விட் மெர்ச்சன்டைஸ் நிர்வாக இயக்குனர் திரு B Gandhi, techno sports private limited நிர்வாக இயக்குனர் ஏ சுனில்குமார், தி சவுத் இந்தியா கார்மெண்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு எல் பிரதீப் குமார், டோரம் நிர்வாக இயக்குனர் திரு ஜெயராமன் ரவீந்திரநாத், ட்ரைனிட் நிர்வாக இயக்குனர் திரு எஸ் பிரேம்குமார், விசி எக்ஸ்போர்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு எம் ஆர் ரமேஷ், வின்சம் நிட் கார்மெண்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு ஜி அருண்குமார் ஆகிய தலைவர்களும் நிர்வாகிகளும் செயற்குழு உறுப்பினர்களும் அடுத்து வருகிற 3 ஆண்டுகளுக்கு ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய பணிகளை, தொழில்துறை சார்ந்த பணிகளை திறம்பட செய்ய இருக்கிறார்கள். இது திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் வெளியிட்டிருக்கிற பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. புதிய நிர்வாகிகளுக்கு நமது சேனல் வழியாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.